நம்ம பார்க்குறது சிக்கன் குழம்பு தான். இது வந்து அரைச்சி வச்ச சிக்கன் குழம்பு தான். எங்கள் வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க அனைவருமே எங்கள் சேனலை சப்ஸ்கிரைபர் பண்ணிவிட்டு பார்க்கலாம். வாங்க வாங்க அந்த சிக்கன் குழம்பு எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து சிக்கன் குழம்பு தான் நம்ம செய்ய போகிறோம். சிக்கன் குழம்புக்கு வந்து நம்ம மசாலா ஒன்று நம்ம வறுத்து ரெடி பண்ண போகிறோம். இப்போ நான் கடாயை வச்சு இப்போ சூடு ஏறிடுச்சுங்க. அதுக்கு ஒரு நாலு பட்டை, நாலு ஏலக்காய், கிராம்பு நாலு. இப்போ இதை இதையும் நம்ம வறுத்துடலாம். இதில் ரெண்டு ஸ்பூன் அரிசி நம்ம ஃபஸ்ட்டு சேர்த்துக்கலாம். ரெண்டு ஸ்பூன் அரிசி இதையும் நல்லா வறுத்துடணும். லைட்டாக பொரிஞ்சிருச்சுங்க. நம்ம வந்து அரிசி வறுக்க வந்து டைம் எடுக்கும். அதனால் ஃபஸ்ட்டே நம்ம சேர்த்துட்டு மல்லி வந்து ஒரு அஞ்சு ஸ்பூன் மல்லி எடுத்திருக்கேன் நான், வரமல்லி. இப்போ இதையும் நம்ம இதில் வறுத்து அரைச்சிருவோம். எல்லாமே ஒன்றாவே சேர்த்து நம்ம வறுத்துடலாம். மல்லி அரிசி எல்லாமே சேர்ந்து வறுக்க கரெக்டாக வரும். இதில் ரெண்டு ரெண்டு ஸ்பூன் ஜீரகம் சேர்த்துடலாம். ஒரு ஸ்பூன் மிளகு. இப்போ இதையும் நல்லா ஒன்றா கலந்துக்கலாம். இப்போ இதோட சோம்பு ஒரு ஒன்றரை ஸ்பூன் நம்ம சேர்த்துக்கலாம். இதில் ஒரு ஒன்றரை ஸ்பூன் சோம்பு சேர்த்தாச்சு. இப்போ இது எல்லாத்தையும் நல்லாவே பொரியவும் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். வறுத்துட்டு முடிக்கு கொஞ்சம் கம்மியாக நான் தேங்காய் எடுத்திருக்கேன். இப்போ இதை நம்ம அரைச்சி எடுத்துடணும். இதோட சின்ன வெங்காயம் ஒரு ஐம்பது கிராம் சின்ன வெங்காயம் நான் உரித்து வச்சுருக்கேங்க. இதையும் நம்ம நைஸாக அரைச்சி நம்ம எடுத்துகிட்டு நம்ம அடுத்து நம்ம தாளிச்சிடலாம். இப்போ தேங்காய் நம்ம அரைக்கையில் இதில் ஒரு ரெண்டு ஸ்பூன் நான் பொட்டுக்கடலை எடுத்திருக்கேன். நம்ம இதையும் இதில் சேர்த்து நம்ம அரைச்சிடலாம். குழம்பு தாளிக்க பா குக்கரில் தான் நம்ம இன்றைக்கி குழம்பு செய்ய போகிறோம். நம்ம கடாய் வச்சு நல்லா குக்கர் வச்சுட்டேங்க. இப்போ இதுக்கு தேவையான அளவு தாளிப்புக்கு எண்ணெயும் சேர்த்துட்டு எண்ணெய் காஞ்சோன்னா நம்ம தாளிச்சிடலாம். இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சுங்க. இப்போ ஒரு பட்டை ஏலக்காய் நம்ம தாளிப்புக்கு சேர்த்துடலாம். கொஞ்சம் வெந்தயம், இதிலே சோம்பு சேர்த்துடலாம். இப்போ சின்ன வெங்காயம் நம்ம தாளிப்புக்கு நறுக்கி சேர்த்தாச்சுங்க. இப்போ அது நல்லா வதங்கட்டும். வெங்காயம் நல்லா இந்த இந்த அளவுக்கு நல்லா வதங்கிடணும். சின்ன வெங்காயம் சேர்த்து நம்ம குழம்பு வைக்கலையே அது ஒரு டேஸ்ட்டே வேறு லெவலில் இருக்குங்க. இப்போ இதுக்கு தேவையான அளவு நம்ம இஞ்சி பூண்டு சேர்த்துடலாம். ஐம்பது கிராம், இப்போ ஒரு கிலோ நான் சிக்கன் எடுத்திருக்கேன். அதுக்கு வந்து ஐம்பது கிராம் பூண்டு, அதில் கம்மியான அளவு இஞ்சி சேர்த்து நான் ரெண்டையும் ஒன்றா அரைச்சிருக்கேங்க. இப்போ இது ஒரு மூணு ஸ்பூன் வரும் அரைச்சது. இப்போ எல்லாத்தையும் நம்ம ஒன்றா இஞ்சி பூண்டு நல்லா வேகட்டும். நம்ம இந்த எண்ணெயிலே நம்ம தனி மிளகாத்தூள் தான் நம்ம இதில் சேர்க்குறோம். இது நம்ம அவங்கவுங்க காரத்துக்கு ஏற்ற மாதிரி இங்கே மிளகா பொடி சேர்த்துக்கோங்க. நான் இதில் ரெண்டு ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துருக்கேங்க. இது நல்லா பெரட்டி விட்டுட்டு நம்ம இதிலே தக்காளி சேர்த்துடலாம். தக்காளி வந்து நான் ஒரு நாலு அஞ்சு பழம் பெரிய பழமாக அஞ்சு பழம் நறுக்கியிருக்கேன்.
இப்போ தக்காளி பழமும் நம்ம இதில் சேர்த்துடலாம். இப்போ இது நல்லா வதங்கட்டும். இப்போ நம்ம இந்த மிளகாத்தூள் சேர்த்தாச்சு. இப்போ தக்காளி நல்லா வதங்கிட்டு இருக்குங்க. இந்த குழம்புக்கு தேவையான மஞ்சத்தூள் நம்ம சேர்த்துடலாம். அதில் நல்லா சேர்த்து நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ தக்காளி நல்லா இந்த அளவுக்கு முக்கால் அளவு வதங்கிருச்சு. இன்னும் ஒரு நிமிஷம் நல்லா வதங்கிடணும். இதில் நான் ரெண்டு பச்சை மிளகா ரெண்டு சேர்த்துக்கிறேங்க. இப்போ தக்காளியெல்லாம் நல்லா வெந்து நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு பாருங்கள். இந்த அளவுக்கு வந்தோன்னா நம்ம இப்போ நான் ஒரு கிலோ சிக்கன் எடுத்திருக்கேன். இப்போ நம்ம சிக்கனை உள்ளே சேர்த்துடலாம். இப்போ இந்த சிக்கனுக்கு தேவையான அளவு உப்பையும் நம்ம இதில் சேர்த்தாச்சு. இப்போ இதை நல்லா ஒன்றா கலந்துடலாம். நல்லா கலந்துடலாம். இப்போ இது ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லாவே ஒரு மூடி போட்டு வச்சுருவோம். அது பாட்டில் நல்லா வேகட்டும். இப்போ நம்ம அதுக்கு சின்ன வெங்காயம் ஒரு ஐம்பது கிராம் அரைச்சி வச்சுருக்கேன். இப்போ நம்ம இதையும் அதில் சேர்த்துடலாம். இப்போ இதையும் நல்லா ஒன்றா கலந்துட்டு நம்ம ஒரு மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா சிம்லேயே வச்சு நல்லா வேகட்டும். இப்போ இதுக்கு நம்ம அரைச்ச மசாலாவையும் நம்ம இதில் உள்ளே சேர்த்துடலாம். சேர்த்து நம்ம அஞ்சு நிமிஷம் சென்று மூடி வச்சிடலாம். இப்போ நம்ம அரைச்சி வச்ச மசாலாவையும் இதில் சேர்த்துடலாம். நம்ம ஒன்றா நல்லா கலந்துக்கலாம். இப்போ நம்ம எல்லாமே மசாலாலாம் சேர்த்தாச்சு. இப்போ நம்ம சிம்லேயே வச்சு ஒரு மூடி போட்டு வச்சிருவோம். ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வேகட்டும். நான் அப்புறமா நம்ம விசில் வச்சு மூடிடலாம். நல்லா இப்போ ஒரு அஞ்சு நிமிஷமாக நல்லா தண்ணி விட்டு வெந்துருச்சுங்க சிக்கனு. நம்ம இப்போ இதுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்து நம்ம விசில் வச்சிடலாம். இப்போ நம்ம அரைச்சி வச்ச தேங்காயும் நம்ம உள்ளே சேர்த்துடலாம். இப்போ நான் எல்லாமே சேர்த்தாச்சுங்க. தேங்காய், இப்போ தண்ணி எல்லாமே நம்ம சேர்த்தாச்சு. இந்த சிக்கன் அளவு தண்ணி இருந்தால் போதும். இங்கே எந்த அளவுக்கு அவங்க குழம்பு விருப்பத்தை தேவைப்பட்டாலும் நம்ம வச்சுக்கலாம். இப்போ தேவையான அளவு தண்ணியெல்லாம் நான் சேர்த்துட்டேன். உப்பு சரி பார்த்தாச்சு. இப்போ நம்ம போட்ட அளவே கரெக்டாக இருக்குது. நம்ம இப்போ விசில் வச்சிடலாம். மூடி போட்டு ரெண்டு விசில் வரட்டும், நம்ம பார்க்கலாம். இப்போ குழம்பு விசில் நம்ம ரெண்டு விசில் வச்சு எடுத்தாச்சுங்க. பாருங்கள், குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. எல்லாமே கரெக்டாக வந்திருக்கு. குழம்பும் சூப்பராக இருக்குது. இப்போ இதில் லாஸ்ட்டில் நம்ம மல்லி இலை கொஞ்சம் போட்டு நம்ம இறக்கிடலாம். செம்மையாக இருக்குங்க சாப்பாடு. நம்ம சாப்பாட்டில் சேர்த்து நம்ம சாப்பிடையில அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். குழம்பு நல்லா ஒரு காரம் சாரமாக இந்த மாதிரி குழம்பு நீங்களும் அளவில் நல்லா கரெக்டாக எடுத்து செஞ்சு பாருங்கள். மறக்காமல் எங்கள் சேனலை பாருங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு மறக்காமல் பாருங்கள்.